ஹே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX பொக்லினுடைய வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX பொக்லினுடைய model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு 2007ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து 2008 தான் பண்ணியிருக்காங்க. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குதுங்க. பேப்பர் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. இன்ஜின் ஆயில், கீர் ஆயில், கிரவுண்ட் எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX Poclain வண்டிங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. Under carriage, body cabin good கண்டிஷனுங்க. Top light, wall block, pin bush, bucket teeth எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. இந்த பொக்லின் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி இருக்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.